So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இப்போ அடுத்து குரூப் 4 எக்ஸாம் வந்துட்டு நம்ம வரதுக்கு 120 Days இருக்குது. ஜூலை 13th நம்மளுக்கு வந்துட்டு எக்ஸாமு. ஸோ அந்த 128 டேஸில் 120 டேஸில் வந்துட்டு கிட்டத்தட்ட 120 Days நான் அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருக்கேன். இதில் கொஞ்சம் இந்த ஜூலை 13 அதெல்லாம் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ண போகிறது என்னமோ 120 Days தான். அந்த 120 Days கன்சிஸ்டண்ட்டாக படித்தா போர்ஷன் முடிக்க முடியுமா, பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது பிகைனராக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி அரைகுறையாக படிச்சிருக்கேன் இல்லை நல்லாவே படிச்சிருக்கேன் அப்படிங்கிற ரெண்டு பேருமே வந்துட்டு எப்படி இந்த 120 டேஸை யூஸ் பண்ணால் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு நல்லா படிச்சவங்க. ஸோ நல்லா படிச்சவங்க வந்துட்டு 3 சப்ஜெக்டையும் எப்படி ஹேண்டில் பண்ணால் இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஸோ நல்லா படிச்சவங்க வந்துட்டு மெயினாக மைண்ட்ல வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம நல்லா படிச்சிருக்கோம் அப்படின்னாலே போன எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்திருப்போம், ஒரு மார்க்ல விட்டுருந்துருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருப்பாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இப்போதான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, ஆனால் ஓவரால் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க ஏர்லியராகவே ஸ்டார்ட் பண்ணி. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேருமே இதில் தான் வருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் 2-3 எக்ஸாம் அட்டன் பண்ணி எனக்கு ஒரு மார்க்ல மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்னே ஒன்று மைண்ட்ல வச்சுக்கோங்க, இந்த 120 நாளுமே இந்த எக்ஸாமை விட்டா அடுத்த எக்ஸாம், ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாமை விட்டுட்டு நம்ம ஒரு வழியை விட்டுட்டு இன்னொரு வழி போறோம்னா ஒரு வழியை விட அந்த வழி ரொம்ப கஷ்டமானதாக தான் இருக்கும். ஸோ இந்த எக்ஸாமை விட்டா அடுத்த எக்ஸாமு சிலபஸ் கஷ்டமாகும், நமக்கு ஏஜ் ஆகுறனால நமக்கு மைண்டு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுமான்னு தெரியாது. ஃபேமிலியில இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை விட இன்னும் நல்லாவும் இருக்கலாம், மோசமாகவும் ஆகலாம், ஃபினான்ஷியலாக எப்படி வேணா ஆகலாம். ஸோ இப்போ ஒரு ஒன்ஸ் நீங்கள் சிங்கிளாக படிக்கிறீங்களோ, மேரேஜ் ஆகி படிக்கிறீங்களோ, இப்போ உங்களை படிக்க விடுறாங்க, உங்களுக்கு சம் டைம் கிடைக்குது அப்படின்னா அந்த டைம் அடுத்த வருஷம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. 99% வந்துட்டு அது கிடைக்காது. ஸோ இப்போ வந்துட்டு ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு ஒரு வே. ஸோ ஸ்மூத்தாக போய் இந்த இது வந்துட்டு வாங்கிக்கணுமா, இந்த வேலையை வாங்கிக்கலாமா, இல்லை இந்த வருஷம் விட்டுட்டு மைண்ட்ல இந்த வருஷம் விட்டாலே நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு வாங்கிக்கலாமா அப்படின்னு பாருங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த சப்ஜெக்டை பத்தி சொல்றதுக்கு பெருசா எதுவுமே இல்லை, எல்லாமே உங்களுக்கு நாலேஜ் இருக்கும். பட் அந்த கேர்லெஸ்னஸ் தான், கேர்லெஸ்ஸா இருப்போம். ஏன்னா நம்ம நல்லா படிச்சிருப்போம் இல்லையா, போன எக்ஸாம்க்கே படிச்சதுதான், இதுதான் பிரச்சனை, சரி பண்ணிட்டேன், அதனால இந்த எக்ஸாம் நான் ஈஸியா எழுதிடுவேன், எப்போ எக்ஸாம் வரும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருப்பீங்க. அப்படி இருக்காதீங்க. 120 நாள் நமக்கு வேஸ்ட் தான், நம்ம நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னு தோணலாம். அப்படி இருந்து 120 நாளை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த 120 நாளும் புதுசா படிக்கிறவங்க, ஒரு பிகைனர் எப்படி சின்சியரா படிப்பாங்களோ அந்த மாதிரி நீங்களும் படிங்க. ஏன்னா பின்னாடி பின்னாடி வர வர காம்படிஷன் அதிகமாகும். நமக்கு பின்னாடி இருக்கிற பீப்புள், நம்மளை விட வயசு கம்மியா இருக்கவங்க ஒரு ஒருத்தவங்களும் இந்த ஃபீல்டில் வர வர நமக்கு காம்படிஷன் அதிகம் தான். ஸோ அதனால நம்ம அசால்ட்டா இருக்கோம்னா அந்த வேலையை பிகினர் கூட எடுத்துட்டு போகலாம். ஓகேங்களா? ஸோ யாரு வேணா எடுத்துட்டு போகலாம், எஃபர்ட் போடுறவங்களுக்கு அது. ஸோ நமக்கு நான் நிறைய ஸ்டூடெண்ட் எஃபர்ட் போடாத நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிறவங்க தான். நல்லா படிக்கிறவங்க எஃபர்ட் போட மாட்டாங்க. ஸோ நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
நிறைய நாலேஜ் இருக்கும், எனக்கே சொல்லித்தர மாதிரி இருப்பாங்க, ஆனால் எஃபர்ட் போட மாட்டாங்க அவங்க. ஓகேங்களா? அந்த எக்ஸாம் டைம்ல ஒரு எஃபர்ட் போடணும் இல்லையா, அந்த எக்ஸாம்க்கு என்ன பண்ணுமோ அதை பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால இது ஒன்று மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த வருஷம் விட்டா அடுத்த வருஷம் இன்னும் ஜேர்னி டஃப்பாக தான் இருக்கும். ஒரு ஒரு வருஷமும் டஃப்பாக தான் இருக்கும். ஒரு பையன் நமக்கு அது எடுக்க என்ன சொல்றது கிடைக்காமையே கூட போகலாம் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. நெகட்டிவா சொல்றேன்னா நெகட்டிவா சொன்னதும் உங்களுக்கு ஒரு பயம் வரும், அது உண்மையும் கூட. ஓகேங்களா? ஸோ அதை மைண்ட்ல வச்சுட்டீங்கனாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நிம்மதியாக தூக்கம் வராது, படிக்கணும்னு தோணும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்துட்டு பிகினரா இருக்கீங்க அப்படின்னா தமிழ், மேக்ஸ், ஜிகே எல்லாமே ஓரளவுக்கு பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி படிச்சதுதான். இப்போ சிலபஸ் மாத்திருக்காங்க. சிலபஸ் மாத்தினதை நினைச்சு பெருசாக பயப்பட தேவையில்லை. சிலபஸ் ரிலேட்டடாக நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்க இந்த சிலபஸ் மாத்திட்டாங்க, நான் ஆல்ரெடி தமிழ் படிச்சிருக்கேன், இப்போ நான் அந்த சிலபஸ்க்கு எப்படி என்ன ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் அப்படின்னா வந்துட்டு புக் வைஸ் வந்துட்டு ரிவிஷன் பண்ணுங்க. இந்த 120 நாளுமே வந்துட்டு புக் வைஸ் ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது சிலபஸ் வைஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க நல்லா படிச்சிருப்பீங்க. தமிழ் ஃபுல்லாமே 6 to 10 நல்லா படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு சிலபஸ் பார்த்தப்பவே தெரிஞ்சிருக்கும் நம்மளுக்கு இந்த சிலபஸ் வந்து இங்கே தான் இருக்கு, இங்கே தான் இருக்குன்னு தெரியும். ஸோ நீங்க வந்துட்டு தாராளமா புக் வைஸ் ரிவிஷன் பண்ணிட்டு சிலபஸ் வைஸ் டாபிக் எடுத்து அந்த சிலபஸ் புக்ல எடுத்து படிக்கலாம். அது உங்களால முடியும். ஏன்னா நீங்க உங்களுக்கு எந்த புக்ல என்ன இருக்குன்னா அட்லீஸ்ட் தெரியும். நல்லா படிச்சிருக்க ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, தமிழ் ஒரு டைம் ஓவராலா படிச்ச ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு டைம் ஓவரால் படிச்சிருந்தா கூட அவங்களுக்கு வந்துட்டு புக்ல எது எது எங்க இருக்கு, சிலபஸ் வைஸ் இது எந்த டாபிக் எதுல கவர் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால புக் வைஸ் ரிவிஷன் பண்ணிட்டு டெய்லி வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு 2 சிலபஸ், 2 டாபிக் சிலபஸ் வந்துட்டு எடுத்து படிங்க. அதுக்காக பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள்லாம் நான் வந்துட்டு எடுத்து படிக்கிறேன், இல்லை யாராவது யூடியூப்ல கன்சால்டேட் பண்ணி போட்டா அதை நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு அதை கன்சால்டேட் பண்றதுல டைம் எடுத்துக்காதீங்க. அதெல்லாம் இயல் படிக்கிறப்பவே படிச்சிடலாம், அப்படி ஒன்றும் கஷ்டமா இருக்காது. ஒரு 1000 பிரித்தெழுதுக படிக்கிறீங்கன்னா ஒரு 2 பிரித்தெழுதுக டெஸ்டா இருக்கும். அதை நோட் பண்ணி படிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும். அதை கன்சால்டேட் பண்றேன்னு 2 நாள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட் வந்துட்டு ஒரு ஒரு மார்க்ல விடுறதுக்கு காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் கேர்லெஸ்னஸ். ஸோ அந்த கேர்லெஸ் பண்ணி கேர்லெஸ் மிஸ்டேக்ல எக்ஸாம் கொஷின் ஒரு கொஷின் விடுறோம்னா அதை ஜிகேல காம்பன்சேட் பண்ற அளவுக்கு ஜிகே முடிச்சிருக்க மாட்டீங்க, சின்ன யூனிட் மிஸ் பண்ணிருப்பீங்க. அந்த 2 தான் வந்துட்டு நல்லா படிச்ச ஸ்டூடெண்ட் விடுறதுக்கு காரணம். ஓகேங்களா? ஸோ அதனால சிலபஸ் வைஸ் படிக்கிறப்ப வந்துட்டு டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்ப அந்த டாஸ்க் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகலாம் இயல் வைஸ் படிக்கிறப்பவே நம்ம புக் பேக்ல படிச்சுக்கலாம். மற்றபடி இந்த ஒருமை பன்மை அதெல்லாம் வேணா. நீங்க புது புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி எனக்கு ஒருமை பன்மை பார்த்துறேன், சந்திப்பிழை பார்த்துறேன், எல்லா புக் பேக்ல இருக்கிற சந்திப்பிழையும் நான் பார்த்துறேன். சந்திப்பிழை பார்க்கணும்னா என்ன நம்மளுக்கு தெரியணும்? வல்லினம் மிகுமிடம் மிகா இடம் தெரியணும். அது தெரிஞ்சதுனா தான் என்ன பண்ண முடியும், சந்திப்பிழை பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும் தானே புக் ஓரளவு படிச்சவங்களுக்கு. ஸோ இன்னைக்கு 2 டாபிக் பார்த்துறேன்னு சொல்லிட்டு புக் வைஸ் லைனா ரிவிஷன் பண்ணணும். நீங்க 10th இருந்து போனாலும் சரி, 6th இருந்து போனாலும் சரி, இன்னைக்கு வந்துட்டு 6thல 5 யூனிட் முடிச்சிருவேன், அது போக 2 சிலபஸ் டாபிக் பார்ப்பேன். இப்படிதான் நீங்க தமிழ 120 நாளும் படிக்கணும். சிலபஸும் அழகா முடிச்சிருப்பீங்க, புக்கு ரிவிஷன் பண்ணிருப்பீங்க. ஓகேங்களா? இது போக என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். இப்போ நம்ம சிலபஸ் வந்துட்டு ஓல்டு புக் நியூ புக்லாம் பார்க்குறோம், புக்கும் நல்லா தரவாக தான் இருக்குங்கிறப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு உங்களை கொஸ்டின் பேப்பர் பார்க்க சொல்லவே மாட்டேன். நீங்களாம் வந்துட்டு நாளையிலேருந்தே கொஸ்டின் பேப்பர் பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து ஒரு ஒரு கொஸ்டினா அட்டன் பண்ணி பாருங்க. சிலபஸ் வைஸ் டாபிக் நீங்க இன்னும் முடிக்கல, நான் ஏன் அதை அட்டன் பண்ணணும்னா நீங்க தான் புக் வைஸ் படிச்சிருக்கீங்களே, புக் வைஸ் என்ன படிச்சிருக்கீங்களோ அதான் சிலபஸ் வைஸ் இருக்கும். பட் அது சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கான சிலபஸ் வைஸ் முடிங்க அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? ஸோ அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு சிலபஸ் வைஸ் அந்த ஒருமை பன்மை, சந்தி பிழை, வேர்ச்சொல் காண்க, அந்த அப்புறம் என்ன சொல்ல பிழையை திருத்தி எழுதுக, தொடரை மாற்றி எழுதுக, அயற்கூற்று நேர்கூற்று, இந்த மாதிரி எல்லா கொஸ்டின்ஸையும் போட்டு பாருங்க. இப்போ ஒரு 10 கொஸ்டின் எனக்கு போடுறீங்க அப்படின்னா அதுல ஒரு கொஸ்டின் எனக்கு தெரியல, அப்ப என்ன பண்ணலாம், உங்களுக்கு தான் புக்ல எங்க இருக்குன்னு தெரியும்ல, அதை போய் பார்க்கலாம். இல்லைன்னா அதை நோட் பண்ணி தனியா நோட்ல வச்சு சிலபஸ் டாபிக் முடிக்கிறப்ப அந்த டாபிக் வரப்ப அதை எடுத்து ரீகால் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதையும் இந்த மூணையுமே நீங்க ஒரு நாளைக்கு இந்த மூணையுமே நீங்க தாராளமா பண்ணலாம். அப்படி பண்ணீங்கன்னா சூப்பரா தமிழ் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஒரு 100க்கு 99ங்கிறது ரொம்ப ஈஸியா வாங்கிடலாம். ஓகேங்களா? அடுத்தது மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்லை, நீங்க நல்லா தான் படிச்சிருப்பீங்க, எல்லா டாபிக்குமே தரவா தான் இருப்பீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் மட்டும் கொஞ்சம் எடுத்து போட்டு பாருங்க. ஏன்னா last year previous year question paper பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா டஃபா இருந்துச்சு. இன்னொன்று வந்துட்டு 25 கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா நீங்க புக் பேக்கையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை மட்டும் போட்டீங்கனாலே ஒரு 22ல இருந்து 23, 22, 23 மார்க் தாராளமா எடுத்துடலாம். ஓகேங்களா? மீதி 2 மார்க் தான் வந்துட்டு தென்னை மரத்தில் கிளைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி 0க்கு ஆப்போசிட் 1ன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க லாஸ்ட் இயர். கரெக்டா அந்த கொஸ்டின் தெரியல, 1 0 1 ஏதோ கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்துட்டு யோசிச்சு போடுற மாதிரி இருக்கே, மேக்ஸ் வந்து சிலபஸே அந்த 1-2 கொஸ்டினை புடிச்சிட்டு சிலபஸே மாத்திட்டாங்க, நம்ம ரொம்ப யோசிக்கணும் அப்படிலாம் நினைக்கிறத விட்டுட்டு ஒரு 20 கொஸ்டின் ஈஸியா டைரக்ட் கொஸ்டினா தானே இருக்கு, அதை அட்டன் பண்ணுவோமே முதல்ல. ஸோ அந்த மாதிரி அந்த கொஸ்டினுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருங்க. ஓகே, 3 கொஸ்டின் அப்ப என்ன பண்றது, பேலன்ஸ் தெரியலன்னா ஓகே பரவாயில்ல, ஜிகே இருக்கு, அந்த மூணு மார்க்னால 200 மார்க்ல 3 மார்க் குறையனா நமக்கு வேலை போக போறது இல்லை. ஓகேங்களா? அதை நினைச்சு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா நீங்க இதை கூட ப்ராப்பரா ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்படி யோசிச்சோம்னா நமக்கு எப்படி இருக்கும்னா சுச்சுவேஷனை நம்ம கை மீறி போன மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கையில நமக்கு என்ன முடியுமோ அதை ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அடுத்தது ஜிகே. ஜிகேல வந்துட்டு பாலிட்டி ஐஎன்எம் ஹிஸ்ட்ரிங்கிறது கண்டிப்பா நீங்க படிச்சுதான் வச்சிருந்திருப்பீங்க. இப்போ எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியது எக்கனாமிக், ஏன்னா அதுலதான் வந்துட்டு அதிக கொஸ்டின் கேட்குறாங்க. அது போக தமிழ் பண்பாடு, தமிழ் நிர்வாகம், தமிழ்நாட்டோட அரசியல், அதில் இருந்து நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம 11th Tamil 11th polity படிச்சிருந்திருப்போம், அது ஓரளவுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி 10th அகாடமியில தமிழ்நாடு ரிலேட்டடான லெசன்ஸ் இருக்கும். அந்த லெசன் லிஸ்டே கொடுத்துருப்பேன், 20 யூனிட் அப்படின்னு சொல்லிட்டு 2 யூனிட்டுக்கு வந்துட்டு நம்மளுக்கு 20 கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? அப்ப 20 + 20ன்னா எவ்வளோ ஆச்சு, 40 கொஸ்டின். அந்த 40 கொஸ்டின் நீங்க வந்துட்டு கையில வச்சுட்டு தான் நீங்க பாலிட்டி ஐஎன்எம் ஹிஸ்ட்ரியே போகணும். ஏன்னா அதுதான் இப்போ ப்ரையாரிட்டியாக கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிற லெசன் லிஸ்ட் நான் கொடுத்துருப்பேன். அதை ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா INM history sorry polity INM history அப்படிங்கிறது ஆல்ரெடி படிச்சிருந்திருப்பீங்க. பட் தமிழ்நாடு ரிலேட்டடாக குட்டி குட்டியாக 6th 7th ரொம்ப மைன்யூட்டான விஷயங்கள் வந்துட்டு இந்த யூனிட்ல கவர் ஆகுது. சும்மா 20 மார்க் யாரும் தர மாட்டாங்க, எங்கிருந்து வேணா கேட்பாங்க. ஸோ அதனால நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன்ல, எக்கனாமி படிச்சிருக்கேன், அதில் தமிழ்நாடு எக்கனாமி, ஜாகிரபி படிச்சிருக்கேன், தமிழ்நாடு ஜாகிரபி, அதை மட்டும் படிச்சுட்டு போயிடறேன்னா முடியாது. லோயர் கிளாஸ்ல இருந்து கேட்பாங்க. நிறைய அவுட் ஆஃப் புக் கூட போகும்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, 6th கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி லெசன்லாம் நிறைய இருக்கு. அதை வந்துட்டு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதை எடுத்து ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு side by side polity INM ஹிஸ்ட்ரியை முடிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மெயினான விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு ஜாகிரபி சயின்ஸ் இது ரெண்டுக்குமே வந்துட்டு நம்மளுக்கு 5 மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிட்டா பார்த்தா 5 மார்க் தான் தோணும், 10 மார்க் மொத்தமா. ஜாகிரபியில் ஒரு 7 கொஸ்டின் படிச்சீங்கன்னா உங்களால வந்துட்டு ஒரு 4 மார்க் எடுக்க முடியும். 7 லெசன் படிச்சீங்கன்னா ஒரு 4 மார்க் எடுக்க முடியும். சயின்ஸ்ல ஒரு 10 to 12 lesson கான்செப்டை புரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா அதுல ஒரு 3 மார்க் எடுக்க முடியும். இந்த 7 மார்க்கு மேக்ஸ்ல நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த லாஜிக் இல்லாம நம்மளுக்கு போகுது, இந்த லாஜிக்ல கேட்குற கொஸ்டின் அந்த டைம் யோசிக்க முடியாம போகுது. தமிழ்ல கொஸ்டின் என்ன சொல்றது நல்லா தெரியும், அந்த ஆர்வத்துல என்ன பண்ணுவோம், கொஸ்டின் ஒழுங்கா வாசிக்காம போகிறது. ஜிகேல அதாவது டைம் லாஸ்டா ஜிகே பின்னாடி வரப்போ, மேக்ஸ் பின்னாடி வரப்போ போட முடியாம போகுது இல்ல, அந்த டைம்லலாம் இந்த 7 கொஸ்டின் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தமிழ் மேக்ஸ் ஜிகேவை படிங்க. அண்ட் மெயினான விஷயம், ஒரு நாளைக்கு படிக்கிறீங்க, ஒரு 4 மணி நேரமோ 8 மணி நேரமோ படிக்கிறீங்கன்னா அன்னைக்கு தமிழும் படிக்கணும், மேக்ஸும் படிக்கணும், ஜிகேவும் படிக்கணும். இதெல்லாம் படிக்கிறப்ப இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுட்டு படிங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி படிச்சீங்கன்னா 120 டேஸ்ல ஈஸியா நம்ம பாஸ் பண்ணிடலாம். ஸோ எல்லாத்துக்குமே படிக்கிறதுக்கு தெரியும், பட் எதை மைண்ட்ல வச்சு படிக்கணும், எதை இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கறத மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன நுணுக்கம் தான், பட் அது தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்துட்டு பிகினர்ஸ். பிகினர்ஸ் பொறுத்தவரை பிகினர்ஸ்னா நான் எப்படி சொல்றேன்னா, இன்னுமே நான் 6th to 10th new book தமிழே வந்துட்டு படிக்கல, இனிமேல் தான் படிக்கலாமா, படிச்சா பாஸ் பண்ண முடியுமான்னு தெரியல, யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் 6 to 10th இலக்கணம். ஓகேங்களா? இயல் வைஸ் போங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க பிகினர்ஸ், நம்மளுக்கு வந்துட்டு 120 Days தான் இருக்கு. ஓகேங்களா? இலக்கணமும் புக் பேக்கும் ஃபர்ஸ்ட் படிங்க. ஓகேங்களா? ஸோ பிகினர்ஸ் என்ன பண்ணணும், 6 to 10th இருக்கிற இலக்கணத்தையும் புக் பேக்கையும் முதல்ல படிச்சிடணும். இது வந்துட்டு 120 Days இருக்குன்னா ஒரு 30 டேஸ்ல நம்ம தாராளமா படிக்கலாம். ஏன் எப்படி 6 to 10th அவ்வளோ இயல் இருக்கு, எப்படி 30 டேஸ்ல படிக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்துட்டு குற்றியலுகரம்னு ஒரு கான்செப்ட் இருக்குன்னா அது 6th ஒரு ரெண்டு ரெண்டு லைன்ல கொடுத்துருப்பாங்க, 10th அதே கொஞ்சம் எலாபரேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் சுத்தி முத்தி பார்த்தா ஒரு 20 கான்செப்ட், ஒரு 10-20 கான்செப்ட் தான் வரும். ஓகேங்களா? ஒரு 10-20 கான்செப்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு புக் பேக்ல அதுக்கான ப்ராக்டிஸும் இருக்கும். அதை போடுறதுக்கு வந்துட்டு நமக்கு 1 மந்த்துங்கிறதே போதும். ஓகேங்களா? ஒன்ஸ் அதை முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபுல்லா இயல் வைஸ் புக்கு ஃபுல்லாமே 6 to 10th book ஃபுல்லாமே இயல் வைஸ் படிங்க. ஓகேங்களா? இந்த இயல் வைஸ் படிக்கிறப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, நான் ஆல்ரெடி நல்லா படிக்கிறவங்களுக்கு, ஆல்ரெடி படிச்சவங்களுக்கு சொன்னாலே அது மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து டெய்லி ஒரு 10 கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம தான் இலக்கணம் புக் பேக் படிச்சிட்டோமே, ஸோ நமக்கு பேசிக் தெரியும், அதை வச்சுட்டு போய் இங்கே டெஸ்ட் போடணும். அது தெரியாம எடுத்தோடனே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் படிக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த இயல் வைஸ் படிக்கிறப்ப நம்ம சிலபஸ் எடுத்து டெய்லி ரெண்டு ரெண்டு டாபிக் பார்க்கணும். எப்படி இலக்கணமும் படிக்கணும், இயல் வைஸும் பார்க்கணும், சிலபஸும் பார்க்கணும் அப்படின்னா இலக்கணத்துல என்ன என்ன படிச்சீங்களோ, இலக்கணத்துல வந்துட்டு ஏபிசிடியை மிக்ஸ் பண்ணி படிச்சீங்க. இயல் சிலபஸ் வைஸ் படிக்கிறப்ப ஏ தனியா பி தனியா பிரிச்சு படிப்பீங்க. ஓகேங்களா? இப்போ 6thல ஏபிசிடின்னு நாலுமே இருக்கும். சிலபஸ் வைஸ் பார்க்குறப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 6thல வந்துட்டு ஏபிசிடி இருக்கும், 7thல ஏபிசிடி, 10thல ஏபிசிடின்னு சொல்லி 6 to 10th ABCD கலந்துருக்கும். அப்படி படிச்சிட்டோம் இலக்கணம் புக் பேக். அடுத்தது சிலபஸ் வைஸ் வரப்ப என்ன பண்ணுவோம்னா ஏ மட்டும் 6 to 10th, B மட்டும் 6 to 10th என்ன இருக்குங்கிறத பார்ப்போம், அவ்வளோதான். So end of the day ஒரே இதுதான், ஒரே ஆட்டமாக தான் அரைக்க போறோம். ஆனா என்னன்னா இங்க சிலபஸ் வைஸ் பார்த்துட்டோம்னா நமக்கு திருப்தியா இருக்கும், அந்த சிலபஸை முடிச்சிட்டோம்னு ஒரு திருப்தியா இருக்குங்கிறக்காக அதை பாருங்க. இது நம்ம கிட்டத்தட்ட டபுள் ரிவிஷன் தான். ஸோ இந்த சிலபஸ் வைஸ் முடிக்கிறது நீங்க இலக்கணத்தை முடிச்சீங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட் ஒரு 1 month previous question paper எடுத்து ஆன்சர் பண்ணுங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் இலக்கணத்தை, அதாவது சிலபஸை புக் வைஸும் பார்த்துட்டோம், சிலபஸ் வைஸும் பார்த்துட்டோம், இயலையும் நல்லா படிச்சுட்டோம். அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து ஆன்சர் பண்ணி பாருங்க. தெரியல அப்படின்னா ஏன் தெரியல, அந்த சிலபஸ் நம்ம பார்த்தோம்ல, அப்ப இது என்னவா இருக்கும் அப்படிங்கிறது யார்ட்டாவது கேட்டோ புக்லயே நம்ம படிச்சா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஆன்சர் கீ பார்த்து ஸோ எப்படி இந்த ஆன்சர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ட்விஸ்டான கொஸ்டின் எல்லாமே கொஞ்சம் ஆன்சர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு மேக்ஸ். மேக்ஸ்ல சிலபஸ் வைஸ் என்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபர்ஸ்ட் புக்ல ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு புக்ல இருக்கிற சம்ஸை ப்ரிப்பேர் பண்ணுங்க. புக்ல இருக்கிற சம்ஸை ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம 20 கொஸ்டின் வந்துட்டு ஈஸியா போட்டுடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நான் இப்போ HCF LCM படிச்சுட்டேன் அப்படிங்கறக்காக, புக்ல படிச்சிட்டேங்கிறக்காக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்தீங்கன்னா ஒரு 20 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்தாதான் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு கொஸ்டின்னா ஒரு 40 கொஸ்டின் கிடைக்கும். அப்படி பண்ணாதீங்க. அதை தேடுற நேரத்துல நம்ம அடுத்த டாபிக் படிச்சுட்டு போயிடலாம். ஸோ 10 டாபிக்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அதாவது எல்லா டாபிக்கும் மேத்ஸ்ல இருக்க எல்லா டாபிக்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து சால்வ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? நான் எப்பவுமே நான் சொல்றேன், யாரா இருந்தாலும் நல்லா படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, புதுசா படிக்கிற ஸ்டூடெண்ட் இதுக்கு முன்னாடி படிச்சவங்களா இருந்தாலும் சரி, ஓகேங்களா, கண்டென்ட்டை கலெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த சிலபஸ் வந்ததுல இருந்து இது ஒரு சாக்கு. 6 to 7, 6 to 10th ஃபுல்லா சேர்த்து எழுதுக, கன்சால்டேட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓல்டு புக் கன்சல்டேட் பண்ணி வச்சிருக்கேன், சிறப்பு தமிழ் வச்சிருக்கேன். ஓகே, வச்சிருக்கீங்க, கையில வச்சிருக்கீங்க, மைண்ட்ல. ஸோ இயல் வைஸே நீங்க அது படிச்சுட்டு போயிடலாம். இதெல்லாம் தேடுற நேரம் 4 இயல் சேர்த்து படிச்சுட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் இயல் வைஸ் முடிங்க, அதுக்கப்புறம் சிலபஸ் எடுத்து தேடுங்க. புக்ல என்ன இருக்கு, 6 to 10 என்ன கொடுத்துருக்காங்க, எது எங்க இருக்குன்னே நம்மளுக்கு தெரியலன்னா நம்ம அதை தேடுறதுக்கு எவ்வளவு லேட் ஆகும். ஒரு விஷயம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுட்டு தேடுறதுக்கும் அது என்னன்னு தெரிஞ்சுட்டு தேடுறதுக்கும் அது என்னன்னே தெரியாம எப்படி தேடுவீங்க? ஓகேங்களா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட் புக் வைஸ் படிச்சுக்கிட்டே சிலபஸ் வைஸ் பாருங்க. அதே மாதிரி மேக்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை ஒரு டாபிக் முடிச்ச உடனே தேடுறது, இல்லை எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரையும் ஃபர்ஸ்ட் கலெக்ட் பண்ணிட்டு அப்புறம் போட்டு பார்ப்போம்னா பேசிக்கே புக்கில் தான் இருக்கு. அப்புறம் எப்படி previous year question paper answer தெரியும்? புக்கில் இருக்கிறது படிச்சோம்னாலும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் போட்டு பார்க்க முடியும். ஒரு 10 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் practice பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2+ கொஸ்டின் வந்துட்டு ஈஸியாக போட்டுடலாம். மீதி 3 கொஸ்டின் லாஜிக் தான். அதை வந்து நம்ம ஜிகே மேக்ஸ்ல என்ன சொல்றது, ஜிகே மேத்ஸ் சாரி ஜிகேலையும் தமிழ்லையும் வந்துட்டு நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது ஜிகே. ஜிகே பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அவங்களுக்கு சொன்னதே தான். 20 கொஸ்டின் 20 கொஸ்டின் லாஸ்ட் 2 யூனிட் இருக்கும், அதை கண்டிப்பா முடிக்கணும். அந்த 2 யூனிட்டுக்குமான லெசன் லிஸ்ட் நானே வந்துட்டு யூடியூப்ல போட்டிருக்கேன், அதை எடுத்து ஃபர்ஸ்ட் முடிங்க. ஓகேங்களா? அதை முடிச்சிட்டிங்கனாலே 40 கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்றோம் நமக்கே வந்துட்டு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதுக்கப்புறம் இதை ஃபுல்லா ரிவிஷன் பண்ணிக்கிட்டே பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி படிங்க. ஓகேங்களா? ஸோ இதை படிக்கிறப்போ இந்த 40 கொஸ்டின் ரிவிஷன் பண்ணிட்டு தான் படிக்கணும். இதை படிச்சிங்கனாலே நம்ம ஓரளவுக்கு ஒரு 60 கொஸ்டின் வந்து போட்டுடலாம் ஈஸியாக வந்தா. இன்கேஸ் கொஸ்டின் டஃப்பாக போகுது, நம்ம படிச்சதுலேருந்து அவுட் ஆஃப் புக் கேட்குறாங்க, நிறைய கொஸ்டின் வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம ஜாகிரஃபியும் சயின்ஸையும் நான் அளவாக கொடுத்துருப்பேன். சயின்ஸில் ஒரு 10 லெசன் படிச்சீங்கன்னா, ஒரு 12 லெசன் படிச்சீங்கன்னா 5க்கு ஒரு 3 மார்க் வாங்கலாம். ஜாகிரஃபியில் ஒரு 7 லெசன் படிச்சீங்கன்னா ஒரு 4 மார்க் வாங்கலாம்னு ஒரு 7 மார்க் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அந்த லெசனை மட்டும் ஜஸ்ட் படிச்சுட்டு போய்க்கோங்க. ஓகேங்களா? இதை படிச்சீங்கன்னா இங்கே ஏதாவது நம்மளுக்கு அந்த 60 கொஸ்டின் 62 கொஸ்டின்ல ஏதாவது டஃப்பாக இருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு ரொம்ப வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கேட்குறாங்கன்னா அதெல்லாம் வந்துட்டு டேலி பண்ணுறதுக்கு நமக்கு ஜாகிரஃபி சயின்ஸ் யூஸ் ஆகும். அதுக்காக ஜாகிரஃபி சயின்ஸ் அதுக்கு தான் யூஸ் ஆகும்னு படிக்காம போகாதீங்க, கண்டிப்பாக அது வேணும். ஓகேங்களா? ரேங்கிங்ல முன்னாடி போகிறதுக்கு எதுக்காக இருந்தாலும். ஸோ ஜிகே படிக்கிறப்ப ஸ்மால் யூனிட்டையும் கவர் பண்ணி படிங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி படிச்சீங்கன்னா 120 டேஸ்ல வந்துட்டு பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. தமிழ், மேக்ஸ், ஜிகே வந்துட்டு என்ன ஆர்டர்ல படிக்கணும்னு நான் கொடுத்துருக்கேன், அதே ஆர்டர்ல முடிச்சு பாருங்க, ரொம்ப படிக்கிறது ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ நமக்குமே ஒரு கான்ஃபிடன்ட் வரும், இவ்வளோதானா தமிழ், இதுதான் சிலபஸ் மாத்திருக்காங்களா, இதுக்கு தான் இவ்வளோ கவலைப்பட்டோமா அப்படின்னு தோணும். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.